ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ramu. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ooty யிலேருந்து மூணாறு போக போகிறோங்க. ஒரு ஸ்பெஷல் வெக்கேஷனுக்காக நாங்கள் போயிட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கிட்டத்தட்ட பாதி வழி வந்துட்டேன், பர்லியாரே தாண்டிட்டேன்.
நம்ம இப்போது coonoor ஐ தாண்டி பரளியாரும் தாண்டி போயிட்டுருக்கோம்.
பார்த்து
நான் முன்னாடியே வீடியோ எடுக்கலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் டைம் ஆனதுனாலையும் ப்ளஸ் டிராஃபிக் இருந்ததுனாலையும் என்னால் வீடியோ வந்து ஷூட் பண்ண முடியல. இதுக்கப்புறம் நம்மளுடைய பிளான் என்ன அப்படின்னா, நம்ம கோயம்புத்தூர் டெக்கத்லான் போயிட்டு ஒரு ட்ரெக்கிங் ஷூ எடுத்துகிட்டு அப்படியே போகலான்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம்.
ஏற்றிட்டுருக்கேன்.
நான் யூடியூப் வீடியோ பார்த்த வரைக்கும் நம்ம உடுமலைப்பேட்டை டு மூணாறு ரூட்டில் ஈவினிங் 6 மணிக்கு மேலே டூ வீலர் அலௌடு இல்லை அப்படின்ற மாதிரி நான் வீடியோஸ் பார்த்துருந்தேன். சரி, நம்ம 6 மணிக்குள்ளே போகணும் அப்படின்ற ஒரு அர்ஜு இருந்ததுனாலையும் ப்ளஸ்ஸு நம்ம டெக்கத்லானும் போகணும், அங்கே போயிட்டு போனால் லேட் ஆகிடுன்றனாலையும் நான் என்னால் வீடியோ கேப்சரே பண்ண முடியல.
நம்ம இந்த உடுமலைப்பேட்டை டு மூணாறு ரோடு இருக்கும்ல, அங்கே கன்டினியூ பண்ணலாம்.
நீங்கள் இந்த உடுமலைப்பேட்டை டு மூணாறு ரூட்டில் travel பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஈவினிங் வந்து ஒரு 5 to 5:30க்குள்ளே கிராஸ் பண்ணிங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ நான் கிராஸ் பண்ணது வந்து கரெக்டாக 5:50 இருக்குங்க. அப்போ தான் அவ்வளோதாங்க, இதுக்கு மேலே டூ வீலருக்கு அலௌடு இல்லை, கரெக்டாக வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு செக் போஸ்ட்லேயுமே அலௌட் பண்ணாங்க. டூ வீலருக்கு 20 ரூபா வாங்கினாங்க. இந்த ரூட்டு நான் பார்த்ததில் ரொம்ப அழகான ரூட்டில் ஒன்றுங்க. எப்படி அப்படின்னா, நான் நிறையா travel பண்ணியிருக்கேன். வயநாடு, முத்தங்கா, அப்புறம் பந்திப்பூர், முதுமலை, சத்தியமங்கலம் tiger Reserve, அப்புறம் அந்த side BRT tiger reserve, Chikmagalur, அந்த மாதிரி நிறைய இடங்கள் போயிருக்கேன். ஆனால் நான் பார்த்ததில் இது ஒரு அழகான இடம், travel பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடம்.
மூணாறு 69.
நான் இங்கே இந்த ரூட்டில் travel பண்ணும்போது காட்டெருமையை மட்டும் பார்த்தேங்க, மற்றபடிக்கு எதுவும் பார்க்கல. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நமக்கு ஒரு பாலம் மாதிரியான அமைப்பு வரும். இந்த பாலத்திலிருந்து நிறையா பேர் முதலைகளை பார்த்ததா சொல்லியிருக்காங்க. இந்த பாலத்திலேருந்து ரைட் சைடு பார்த்தோம்னா நமக்கு ஒரு பெரிய வாட்ச் டவர் ஒன்று தெரியுங்க. இது forest டோட இது.
இந்த சாயந்தர நேரத்தில் அந்த கம்மியான அந்த சூரிய ஒளி, அந்த வாட்ச் டவர், இங்கே கீழே தண்ணி தேங்கி நிற்கிறது, இந்த அருமையான ஒரு பாலம், ஒரு அருமையான ஒரு அனுபவமாக இருந்ததுங்க எங்களுக்கு. நமக்கு லெஃப்ட் சைடில் அமராவதி டேமுடைய நீர்பிடிப்பு பகுதிகள் இருக்குது. ரைட் சைடு நமக்கு இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் இருக்குது. அதில் ஹில்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஹைட்டுங்க, ரொம்ப அழகாக இருந்தது. ஸ்ட்ரெயிட்டான ரோடு, ஒரு அருமையான இடங்க. அந்த ஈவினிங் டைமு நம்ம அந்த ப்ரெசண்டில் இருந்தோம்னா செம்மையாக என்ஜாய் பண்ணியிருப்போம். நாங்களும் அதான் பண்ணோம். என்னோட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் இந்த ரோட்டில் என்ன ஒரு சின்ன ப்ராப்ளம் அப்படின்னா, நம்ம டூ வீலரில் போகும்போது ஆப்போசிட்டில் கார் அந்த மாதிரி வந்ததுன்னா எதுவும் பிரச்சனை இல்லை. அதே வந்து பஸ்ஸோ இல்லை பெரிய லாரியோ வந்துருச்சு அப்படின்னா நம்ம அந்த ரோடு விட்டு இறங்குற மாதிரி இருக்குங்க. ஏன் அந்த ரோட்லேயே போனோம் அப்படின்னா சப்போஸ் தெரியாமல் கீழே அந்த எட்ஜில் கீது விழுந்துட்டோம் அப்படின்னா ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆப்போசிட்டில் பஸ்ஸோ லாரியோ வந்துச்சுன்னா தயவு செஞ்சு ரோட்டை விட்டு இறங்கி ஸ்டாப்பு கூட பண்ணிடுங்க, வண்டியை நிப்பாட்டிடுங்க, எந்த இஷ்யூவும் இல்லை. அப்புறம் இந்த பெரிய வண்டியெல்லாம் இந்த பெண்டில் திருப்ப முடியாதுங்க. அதனால் என்ன பண்ணும் அப்படின்னா ரிவர்ஸ் வந்துட்டு தான் மறுபடியும் அவங்க திருப்புறாங்க. அதனால் நம்ம இந்த பெண்டில் போகும்போது நம்ம ஹார்ன் அடிச்சுட்டு போகிறது, அப்புறம் ஆப்போசிட்டில் வண்டி வந்துச்சுன்னா நிப்பாட்டிக்கிறது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம பண்ண வேண்டியது இருக்கும். அதை கன்ஃபார்ம் இந்த ரூட்டில் வந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ooty யில் ஏறுற மாதிரி ரொம்ப செங்குத்தாலாம் இங்கே ஏறுறது இல்லைங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் ஏறுற மாதிரி இருக்குது. ஹேர்பின் பெண்டுமே ரொம்ப கம்மி தான், எல்லாருமே ஓட்டலாம். ஆனால் ஆப்போசிட்டில் வர வண்டிக்கு மட்டும் வழி விட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த இடத்துல இருக்கிற மரங்கள்லாம் நோட் பண்ணால் தெரியும், ரொம்ப ஹைட்லாம் இல்லைங்க. இந்த புதற்காடுகள்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம இந்த பண்ணாரிமன் கோயில் சத்தியமங்கலம் சைடெலாம் மேக்ஸிமம் இந்த மாதிரியான ஃபாரஸ்ட்டுகள் தான் இருக்கும். இந்த மாதிரியான forest தான் இந்த maraiyur சைடெலாம் இருக்குது.
ஊட்டிமலை பியூட்டி பேரு என்னம்மா? ஏ kerala க்குள்ளே வந்துட்டோம்.
ஒரு வழியாக நம்ம kerala பார்டர் செக் போஸ்ட்டுக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல டூ வீலர்லாம் செக் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா எதுவும் பண்ணல. ஆனால் ஹெல்மெட் கேமும் வச்சுருந்தேன். அது இருட்டுனால அவங்களுக்கு தெரியலையே என்னன்னு தெரில, போக சொல்லிட்டாங்க. வந்துட்டோம். இப்போது இந்த இடத்துல மேலே ஒரு ஏணி மாதிரி இருக்கு பாருங்க. இந்த இடம் வந்து நம்ம இந்த அணில்கள் அப்புறம் குரங்குகள்லாம் ரோட்டில் அடிபடாமல் அந்த ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல போகிறதுக்காக செஞ்ச ஒரு செட்டப் தான் இது. இதுக்கப்புறம் ரொம்ப இருட்டானதுனால என்னால் எந்த வீடியோவும் கேப்சர் பண்ண முடியல. ஆனால் நீங்கள் தனியாக போகிறீங்க அப்படின்னா என்ன மாதிரி இந்த 5:45 6 மணி வாக்கில் நீங்கள் அந்த maraiyur forest டை கிராஸ் பண்ணுறது கொஞ்சம் டேஞ்சர் தான் சொல்லுவேன் டூ வீலரில் போகும்போது. ஏன்னா நைட்டு அன்டைம் ஆகும்போதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஆப்போசிட்லேயும் வண்டி வர்றது கம்மியாயிருச்சு. ஒரு வழியாக நாங்கள் மறையூரை வந்து ரீச் ஆகிட்டோம்.
நாங்கள் மூணாறில் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல் இதுதான், பாரடைஸ் அனெக்ஸ். கான்டாக்ட் நம்பரு நல்லா தாங்க இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெயின் ரோடு இந்த Munnar to Udumalai main road. அப்படியே நேச்சரை பார்த்துட்டு நைட்டு வரும்போது எங்களுக்கு அவ்வளோவா தெரியல. அப்போ பார்த்தா நல்லா இருக்கிறது. நம்ம ஆளுங்க டீயெல்லாம் போட்டு சாப்பிட்ருப்பாங்க போல். கேம்ப் ஃபயர் போட்டுக்கலாம் அப்படின்னாப்புல. போட்டு சிட் அவுட் ஏரியா நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கிறது அந்த ரூம் தான் முன்னாடி.
அவ்வளோதாங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சிட்டு இந்த கருமுட்டி வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் பழ பஜ்ஜியும் காஃபியும் சாப்பிட்டுட்டு ரூமை வெக்கேட் பண்ணிட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க.
இதுதான் செக் போஸ்ட். அப்படியே பிளாக் பண்ணிட்டே போவோம். Slow and steady wins the race. And இதெல்லாம் ஃபுல்லாக சந்தன மரம் தான், அதனால தான் இது போட்டிருக்காங்க சந்தன மரம். Maraiyur வந்து மெயினாக ஸ்பைசஸ்க்கும் இந்த சந்தன மரத்துக்கும் தான் ஃபேமஸ். அப்புறம் இதுவும் சொன்னாங்க, சர்க்கரை ஜாக்ரி அதுக்கும் ஃபேமஸ் அப்படின்னாங்க.
அப்படியே பொரியாக போவோம்ப்பா. சரிங்க, நேற்று வந்த ஸ்டோரியை நான் சொல்லிட்டா. நேற்று என்னாச்சு அப்படின்னா, அங்கே கிளம்புனதே லேட்டு தாங்க. நான் ஒரு 7 மணி அந்த மாதிரி கிளம்பிடலாம் அப்படின்னு பார்த்தேன் ooty யிலேருந்து. நான் ooty யில் கிளம்பும்போதே மணி 1, 12:45 1 ஆயிடுச்சு. வரும்போது அப்புறம் டெக்கத்லானில் போயிட்டு ஷூ வேறு வாங்கலான்ட்டு ஒரு பிளான் போட்டிருந்தோம். அது கோயம்புத்தூருக்குள்ளே போயிட்டு வெளியே வரதுக்குள்ளே 9 ஆயிடுச்சு. கரெக்டாக 5:50ன்னு நினைக்கிறேன் நம்ம forest செக் போஸ்ட்குள்ளே என்ட்ரி ஆனது. எங்கன்னா நம்ம இந்த udumalai டு munnar அந்த இடத்துல என்ட்ரி ஆனது வந்து 5:50. ஒரு 10 நிமிஷம் லேட்டாக வந்துருந்தோம்னா நைட்டு Maraiyur இல் ஸ்டே பண்ணியிருக்க முடியாது. இது ஃபுல்லாக சந்தன மரம் தாங்க ரெண்டு சைடும். இல்லை ஒவ்வொரு மரத்துக்கும் ஏதோ நம்பர் போட்டிருக்க மாதிரி பல வீடியோகளில் பார்த்துருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? நம்பர்லாம் போட்ட மாதிரி தெரியலையே, நார்மலாக தான் இருக்குது. ஆனால் இது ஃபுல்லாக சந்தன மரம் தான். மூணார் 37. என்னமோ என்னமோ போட்டிருக்காங்க, என்னன்னு தெரியலையாப்பா. போகிற வழியும் செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக சந்தன மரம் தான். இதுக்குள்ளே என்ட்ரி ஆகி அந்த மரத்தெல்லாம் தொட்டு பார்க்கலான்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம ஏற்கனவே அந்த கொல்லிமலை அந்த மாதிரி ஒரு சில இடங்கள்லாம் பார்த்துருக்கோம் நேரில். புதுசாக பார்த்தோம்னா நமக்கு அந்த இது இருக்கும். இதோ இதெல்லாம் ஃபுல்லாக சந்தன மரம் தான். இது இந்த மரம் சந்தன மரம். அந்த இலை கொஞ்சம் சின்னதாக இருக்கும் பாருங்கள், அதுதான் சந்தன மரம். இதோ இங்கே இருக்குது பாருங்கள், இந்த மருதாணி இலை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த மரம். எல்லாமே சந்தன மரம் தான். அப்புறம் ஹில்ஸ் எல்லாம் பாருங்கள், பகுத் அச்சா. ஒரு இடத்துல டீ சாப்பிட்டோம், அந்த கரிமுட்டி வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில். அங்கேயே சொல்லிட்டாங்க, நீங்கள் நைட்டு மேலே போகிறதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க் தான், இங்கே ரூம் ரேட்டு கொஞ்சம் ஓவராக சொல்லுவாங்க அப்படின்னாங்க. சரி இதுக்கான ஒரு இடத்துல மட்டும் கேட்டு பார்க்கலான்ட்டு சொல்லிட்டு கேட்டு பார்த்தோம். 2 ரூம் காமிச்சான், 1500 ஒன்று, 1300 ஒன்றுன்ட்டு. என்ன ஒரு நைட்டு தானே தூங்க போகிறோம், ரெண்டு இதுலேயும் அட்டாச் பாத்ரூம் தான். சரி 1300 எடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் பேசி பார்த்தோம். அப்புறம் 1200 கொடுத்துட்டு நைட்டு ஸ்டே பண்ணிட்டு காலைல கரிமுட்டி ஃபால்ஸில் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு ஒரு காப்பியாக போட்டு அப்படியே வந்தோம். வந்துட்டு செக் அவுட் பண்ணிட்டு இப்போ கிளம்பி மூணாறு நோக்கி போயிட்டுருக்கோம். இங்கே அந்த மோட்டோ விளாக் எடுக்கக்கூடாதுன்ற மாதிரி சொன்னாங்க, பார்ப்போம் அப்படின்ட்டு. வா என்ன ரூட்டுங்க இங்கே பாருங்க. எவ்வளோ நாள் இதை பார்க்காம மிஸ் பண்ணிட்டேனே.
ஓகேல, water falls, tea sales outlet, Thalaiyar tea estate, Thalaiyar tea company, family fit. எங்கே போகிறோம்? அடிமாலி மூணார். அடிமாலி அப்படின்றது கொஞ்சம் பெரிய ஊர் தான், பெரிய ஊர் தான் போல். அடா டா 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 பஹாத்தச்சா பஹாத்தச்சா. நம்ம ooty யில் எந்த மாதிரி இடங்கள் இருக்குதா அப்படின்னா எந்த இடத்த கம்பேர் பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம அந்த சோலூர் மட்டத்துக்கு அப்புறம் வேணால் ஒரு இந்த மாதிரி ஹில்ஸ் எல்லாம் பார்க்குற மாதிரி ஒரு ரோட் இருக்கும். மற்றபடி அந்த coonoor ரோடு ஓகே. அந்த இடத்த இந்த இடத்த அந்த இடத்த வந்து இந்த இடத்தோட கம்பேர் பண்ணலாம். இங்கே வேறு அந்த கேப் வேறு எப்படி இருக்கு. இங்கே ஒரு ஃபால்ஸ், இங்கே பார்த்தாலும் ஃபால்ஸ் தாங்க. Falls falls falls. Sattamannar, Sattamannar tea estate. சட்டமன்னாரா சட்டமுன்னாரான்னு தெரியல. வனவிலங்குகள் வேட்டையாடுதல் தடை செய்யப்பட்டுள்ளது. ரெண்டு பேர்த்தையும் ஒரே அடியாக சைடு போட்டுடலாம். சரி, சைடு போட்டு என்ன பண்ண போகிறேன்னு தான் பார்க்குறேன். ஆட்டோ தாங்க, ஆட்டோ ஜீப்பு தான் அதிகம் இந்த ஏரியாவில். ஐயா, இங்கே கீழே ஃபால்ஸு, இங்கே ரோடு, அந்த பூவு, அந்த ஹில்ஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. ஆ சரி சரி. ஆ ஒவ்வொரு பெண்லேயும் அழகுங்க. எனக்கு வீடியோ கட் பண்ணவே தோணலை. அங்கே ஒரு ஃபால்ஸ் வேறு. ஆ ஃபால்ஸு எங்கே பார்த்தாலும் ஃபால்ஸ். ஏ சிங்கார சிரியே, அடா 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 munnar ஸ்பீட் thrills பட்கல்ஸ்.
இங்கே ஒரு ஃபால்ஸு, அங்கே ஒரு ஃபால்ஸு, தானே ஃபால்ஸு.
நம்ம சவுத் இந்தியாலேயே செகண்ட் ஹையஸ்ட் பிளேஸ் அப்படின்னா நம்ம தொட்டபெட்டாங்க, ooty யில் இருக்கிற தொட்டபெட்டா. ஃபஸ்ட்டு இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆனைமுடி அப்படிம்பாங்க, அது வந்து இங்கே தான் இருக்குது.
தேனி டு மூணாறு ரோடு எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் இந்த ரோடு எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. வாகுவாரை டீ எஸ்டேட் எல்லாம் ஃபால்ஸ் தான்.
டீ சாப்பிடும்போது மூணாறு படையப்பா யானையை பற்றி விசாரித்தோம். அந்த கரண்ட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, முன்னாடி பரவாயில்லைங்க, இப்போது ஏதோ ஒரு 3 பேரை கொன்றுச்சு, அதை பிடிச்சி அடர்ந்த வனப்பகுதியில் விடணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மக்கள்லாம் போராட்டம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னாங்க. அப்புறம் அது கோர்ட் கேஸ் ஆகி இல்லை அதை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் வந்ததாகவும் சொன்னாங்க. அப்புறம் அந்த அக்கா பர்சனலாக சொன்னது என்ன அப்படின்னா, நான் இப்போ ஒரு சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்ருக்கேன். அந்த அக்காவுக்கு ஒரு 50 வயசு இருக்குன்னு வைங்க. சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்ருக்கேன். அது பாட்டு வரும் போகும், எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாருமே அடித்ததில்ல. அதை ஏதோ அடித்து இது பண்ணியிருக்காங்க, டிஸ்டர்ப் பண்ணியிருக்காங்க, அது மேலே ரத்தக்கரையெல்லாம் இருந்தது அப்படின்ற மாதிரி அக்கா சொல்கிறாங்க. அதனால தான் ஏதோ அடிச்சிருச்சு போல், பசங்க ஏதோ டிஸ்டர்ப் பண்ணியிருக்கானுங்க அப்படின்ற மாதிரி அந்த அக்கா சொல்லிச்சு. ஏன்னா இவ்வளோ நாள் இல்லாதது இப்போ பண்ணுதுன்னா ஏதோ சம்திங் நடந்திருக்குல்ல. இந்த மூணாறு படையப்பா பற்றி யூடியூப் சேனலே இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுற ஒருத்தர் வச்சுருந்தாப்புல. அப்புறம் ஒரு ரீசெண்ட் டேஸ் அந்த பேர் மாற்றிட்டாருன்னு நினைக்கிறேன். லக்கம் வாட்டர் ஃபால்ஸ் வந்துட்டோம்.
அதான் ஃபால்ஸ் பக்கத்தில் வந்துட்டோம். The story of stream Lakkam falls, part of the Eravikulam stream.
நாங்கள் லக்கம் வாட்டர் ஃபால்ஸை பார்த்துட்டு அப்படியே இரவிக்குளம் நேஷ்னல் பார்க் வழியாக தான் வந்தோம். எங்களுக்கு டைம் இல்லாதனால அந்த இரவிக்குளம் நேஷ்னல் பார்க் வந்து போகலை. அங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுடைய மாநில விலங்காக சொல்கிற வரையாடு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து நிறையா பார்க்கலாம். அதான் அதனுடைய இரவிக்குளம் நேஷ்னல் பார்க்குடைய ஸ்பெஷல். அப்படியே வரும்போது நல்லா சீனரிஸ்லாம் பார்த்துட்டு நாங்கள் மூணாருக்கு வந்துட்டோம். மூணாறில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு அடுத்து நாங்கள் தேக்கடி நோக்கி கிளம்பிட்டோம். அடுத்து நம்ம தேக்கடிக்கு எந்த வழியாக போனோம், அங்கே என்னென்ன ப்ரோக்ராம்லாம் பண்ணோம் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.